Hi students, welcome to K C Botany. Tamil exams எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ தமிழ் எக்ஸாம்ஸு நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பார்ட் வந்து ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழுக்கான கீ ஆன்சர்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீ ஆன்சர்ஸ் வந்து அப்டேட் ஆனோடனே அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அண்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருந்துச்சு அல்லது வந்து டஃப்பாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே வந்துருச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இங்கிலீஷ் எக்ஸாமு. ஸோ இங்கிலீஷ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மாடல் கொஷின்ஸு, இதற்கு முன்னாடி கேட்ட year questions four in one அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருந்தோம். ஒரு சில மெட்டீரியலுமே அப்டேட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் தரேன், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ தமிழ் எக்ஸாம்ஸ் வந்து எப்படி பண்ணியிருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம வந்து இங்கிலீஷ் எக்ஸாம்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ நமக்கான ஹாலிடேவை, அந்த ஸ்டடி டேவை கரெக்டாக ப்ரிப்பரேஷனில் யூஸ் பண்ணிங்க. ஸோ அடுத்தடுத்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே இங்கிலீஷ்க்கு என்னென்ன இருக்குது ஒவ்வொரு பார்ட்லையும், சரிங்களா? பேராகிராஃப் வந்து என்ன கேட்பாங்க, அதுக்கடுத்து இஆர்சியில் என்னென்ன வரும், கொஷின் ஆன்சர்ஸில் வந்து என்னென்ன வரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பார்ட்டா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஆன்சர்ஸ்க்கு வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஏகே அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேங்க கமெண்ட்டில். Thank you for வாட்சிங்.